வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோலிங் ஒயரே இல்லாமல் கிராஸ் கட்டில் போகிறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா? மூளை திருப்புறதுல இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டவுட் இருக்கும். அதுக்காக தான் இப்போ தெளிவாக சொல்லித்தரேன் பாருங்கள். ஒரு நாள் ரெண்டாங்கட்டு முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டுனா இருபத்தி நாலு பிட்டு இந்த ராமர் பச்சையிலும் இருபத்தி நாலு பிட்டு இந்த ரோஸ்லேயும் வெட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பிட்டு ரோஸில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சாதா நாட்டு போட்டு எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. அந்த சாதா நாட்டை இணைக்கும் போது சிவன் கண்ணாக வரணும். இது பூரா சாதா நாட்டு பாருங்கள். ரெண்டு நாலு இப்படி கலர் மாற்றி மாற்றி கடைசிலையும் பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு பூ போடணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சாதா போட்டோமா, அதுக்கடுத்து பாருங்கள் இந்த பக்கம் சிவன் கண்ணு, இந்த பக்கம் சிவன் கண்ணு, அப்புறம் சாதா. இப்படி வந்து எட்டு லைன் போட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இப்போ நம்ம இது என்ன படிக்கிறோம் பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டாவது லைனு ஒன்பதாவது லைனு பிடிச்சி சாதா நாட்டு தான் போடணும். நாலு மூலைக்கு சாதா நாட்டு, எட்டாவது பூ ஒன்பதாவது பூ, இங்கே நாலு. சரிங்களா? இந்தா இந்த மூலையும் இந்த மூலையும் சாதா நாட்டு போட்டுக்கிறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கு ரோலிங் ஒயர்லாம் எதுவுமே இல்லை. ரோலிங் ஒயருக்கு நாலு ஒயர் கொடுப்போம்ல, அதுவும் கொடுக்க வேண்டாம். சாதா நாட்டு நாலு மூலைக்கு போட்டுக்கிட்டோமா. இங்கே பாருங்கள், இந்த இப்போ சாதா நாட்டு போடும்போது நம்ம இந்த கடைசியாக முடித்தது சாதா நாட்டு தான். அடுத்த ஒரு லைனு முழுசு சாதா நாட்டை இது வரைக்கும் மட்டும் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடு அதே மாதிரி சாதா நாட்டு போட்டுருங்க, அவ்வளோதான். இதுக்கு வேறு ஒன்றும் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி போட்டாலும் கரெக்டாக வரும். ஒன்று சாதா நாட்டு, ஒன்று சிவன் கண், ஒன்று சாதா, ஒன்று சிவன் கண். அழகாக பேக் முடிச்சிடலாம் ஈஸியாக. சரிங்களா? சூப்பராக வரும். என்ன டவுட்னா எனக்கு கேளுங்க, நான் சொல்லித்தரேன். Thank you.